அய்ய உசூரு கல்சக்னா யாரும் இது அவருக்கு சாலிட்டு நோட் அய்ய ஹோக்கில் ஏன் எமி மாடுமல்லவ அது எமிக்க சார் அய்யா மத்த புடித்தா கால் அய்யா குடுக்க உழகி ஊட்டி அல்லவ் பார்த்தீங்க மத்தினி நான்கு சாந்தி நான்குரிக்கா அந்த இல்ல சொலோதா சொலோதா அந்த முந்த் ஆத்தி பீத்ததவீத் மாத்திர ம் ஹோதேவ நான் மணிக்கு எல்லாம் இதற்கு தான் நான் பி பாரி பார்க்க தோடு வச்சா நீ எல்லா முன் நான் தெரிமை குச்சி ஆகி அந்த மத்தோ ஃபங்க்ஷன் சொலாத்தி மத்திய குந்திரி ஹேத்தினு வந்துட்டாட் தோட் கத்தி வந்து இவ மத்தேன் குந்திருவ மத்தி ஹாக்கி நான் தோகரை இவ ஆச நானு மத்தேன் பார்த்திங்கன்னா மத்தேன் வரது ஆத்தினா குந்திரு